கபடி ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ எது பற்றினா, Pro Kabaddi லீக்கோட ஆக்ஷன் வந்து இப்போ நடந்து முடிஞ்சுச்சு. அதில் டாப் 20 பைஸ் அதிகபட்ச விலைக்கு வாங்கப்பட்ட அந்த 20 வீரர்கள் யாருன்னு பார்ப்போம். 20வது இடத்துல இருக்கிறது அர்ஜுன் ராதி. இவரை வந்து பெங்கால் வாரியர்ஸ் 41 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. இவர் 19வது இடத்துல இருக்கிறது வந்து பவானி ராஜ்புத். இவரை யூபி யோதாஸ் 45 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 18வது இடத்துல இருக்கிறது ஒரு ஈரான் வீரர் ஃபசேல் அத்ரச்சலி. இவர் வந்து பெங்கால் வாரியர்ஸ் 50 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 17வது இடத்துல இருக்கிறது வந்து தீபக் ராஜேந்தர் சிங். இவங்களை வந்து 50 லட்சத்துக்கு பாட்னா பைரேட்ஸ் எடுத்திருக்காங்க. 16வது இடத்துல இருக்கிறது குர்தீப். இவங்களை வந்து 59 லட்சத்துக்கு பாட்னா பைரேட்ஸ் எடுத்திருக்காங்க. 15வது இடத்துல இருக்கிறது சுர்ஜித் சிங். இவங்களை வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் 60 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 14வது பிளேஸில் ஜெய் பகவான். இவங்களை பெங்களூரு புல்ஸ் 63 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 13வது பிளேஸில் இருக்கிறது அஜித் குமார். புனேரி பல்டன் டீம் 66 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 12வது இடத்துல இருக்கிறது Pro Kabaddi லீக்ல வந்து அதிக ரைட் பாயிண்ட்ஸ் உள்ள பர்தீப் நர்வால். இவங்களை வந்து பெங்களூரு புல்ஸ் வந்து 70 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 11வது பிளேஸில் சுபம் ஷிண்டே. இவங்களை பாட்னா பைரேட்ஸ் 70 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 10வது பிளேஸில் இருக்கிறது கிருஷ்ணன். இவங்களை தெலுங்கு டைட்டன்ஸ் 70 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 10th பிளேஸில் இருக்கிறது மஞ்சித் தகியா. இவங்களை வந்து you Mumbai 80 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 8th பிளேஸில் இருக்கிறது சுனில்குமார். இவங்களை you Mumba team 1,01,50,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. 7th பிளேஸில் இருக்கிறது அஜிங்கியா பவார். இவங்களை வந்து பெங்களூரு புல்ஸ் டீம் வந்து 1,10,70,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. 6th பிளேஸில் இருக்கிறது மணிந்தர் சிங். இவங்களை 1,15,00,000க்கு பெங்கால் வாரியர்ஸ் எடுத்திருக்காங்க. 5வது இடத்துல இருக்கிறது பரத். இவங்களை 1,30,00,000க்கு யூபி யோதாஸ் எடுத்திருக்காங்க. 4th பிளேஸில் இருக்கிறது பவன்குமார் ஷராவத். இவங்களை தெலுங்கு டைட்டன்ஸ் 1,72,50,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. 3rd பிளேஸில் இருக்கிறது குமன் சிங். இவங்களை குஜராத் ஜெயான்ஸ் வந்து 1,97,00,000க்கு எடுத்திருக்காங்க. 2nd பிளேஸில் இருக்கிறது முகமது ரசா ஜியானை. இவங்க வந்து ஒரு ஃபாரின் பிளேயர். இவங்களை ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்து 2,07,00,000க்கு எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது சச்சின். இவங்களை வந்து தமிழ் தலைவாஸ் 2,15,00,000க்கு எடுத்திருக்காங்க. நம்ம சேனலில் கபடி மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான வீடியோவும் நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து நீங்கள் உடனே பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.